ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நம்ம வந்து violin lesson போக போகிறோம். நம்ம இங்கே எங்களோட சேனலில் நாங்கள் வந்து violin lessons போட போகிறோம் வார வாரமாக. ஸோ உங்களுக்கு இந்த வயலின் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா மறக்காம நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ்னா காமெண்ட்ல பண்ணுங்க. நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது உங்களுக்கு நாங்கள் லெசன் எடுக்கிறோம். So let's get into the first lesson.
First lesson violin parts. நான் வந்து ரெண்டு வருஷமாக வ வியோலாவில் நான் வந்து ப்ரொஃபஷ்னலாக இருந்திருக்கேன். நான் இப்போ வந்து வயலினில் அட்வான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் என் சிஸ்டர்
நான் வந்து இன்டர்மீடியட்டில் வயலினில் நான் இன்டர்மீடியட்டில் வந்து மிடில் ஸ்கூலில் இருக்கேன். அதனால் let's get into this video.
Actually நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து வயலின் பார்ட்ஸ் பார்க்க போகிறோம்.
இதுதான் வந்து ஸ்க்ரோல். இந்த சுருளியாக இருக்குல்ல, இதான் ஸ்க்ரோல்.
சுருளி
அதான் வந்து டாப்பில் இருக்கும். செகண்ட்
பெக்ஸ். இந்த பெக்ஸ் வந்து டியூனிங் பெக்ஸ்ன்னு இதோட பேர். அது வந்து இந்த ஸ்ட்ரிங்ஸ் ரொம்ப ரொம்ப அவுட் ஆஃப் டியூன் ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் அதாயிடுச்சுன்னா, ரொம்ப டியூன் இல்லை இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு டியூனர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த பெக்ஸ் எல்லாம் டியூன் பண்ணிக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு பிகினர் இருந்தீங்கன்னா அதை டியூனே பண்ணாதீங்க, நீங்கள் தொடக்கூட கூடாது.
தொடக்கூட கூடாது,
ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து டூ மச் டைட் பண்ணியோம்னா அது வந்து என்ன ஆகிடும்னா உடஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
அதுக்கப்புறம் ஸ்ட்ரிங்ஸ்க்கெல்லாம் நம்ம ஊரில் வந்து நிறைய காசு இருக்கும். நாங்கள் யூஎஸில் இருக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டீன் டாலர்ஸ் டென் டாலர்ஸ் இருக்கும். ஸோ அப்புறம் இது இந்த பார்ட்
இது வந்து பெக் பாக்ஸ்.
இது பாக்ஸ் மாதிரி இருக்கு.
இந்த பெக்ஸை டேர்ன் பண்ணோம்னா வந்து இதில் வந்து இதுவும் சேர்த்து டேர்ன் பண்ணும். இதோட மீதி பா பெக்ஸோட மீதி பார்ட் வந்து இந்த பெக் பாக்ஸ்குள்ளார இருக்குது. அப்புறம் ஸ்ட்ரிங்கும் வந்து பெக்குக்கு அட்டாச் பண்ணுறது வந்து அந்த பெக் பாக்ஸ்குள்ளார.
ம் த நட்.
நெக்ஸ்ட்
இந்த நட்டு வந்து என்னென்னா இந்த ஸ்ட்ரிங்ஸ் வந்து நேராக அப்படியே ப்ளேஸ் பண்ணுறதுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். அதோட காரணம் என்னென்னா அது வந்து அதில் ஸ்ட்ரிங்ஸ் ஹோல்ட் பண்ணும், பிடிச்சிக்கும் பிடிச்சிக்கும்.
கரெக்டான பிளேஸு டியூனிங்க மாதிரி கரெக்டான பிளேஸில் இருக்கும். நம்ம பார்க்க போகிறது என்னன்னா நெக்கு. நெக்கை வச்சு தான் நம்ம வந்து ஸ்ட்ரிங் வயலினாக பிடிக்கணும். இந்த மாதிரி இங்கே இங்கேருந்து பிடிக்கக்கூடாது, இங்கேருந்து பிடிக்கக்கூடாது, இங்கேருந்து பிடிக்கக்கூடாது.
இங்கேருந்து பிடிச்சிங்கன்னா இப்படி கீழே வந்துடும், சப்போர்ட் இல்லாமல்.
நெக்கை வச்சு தான் பிடிக்கணும். அதுக்கப்புறமா
ஃபிங்கர் போர்டு, இந்த கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஃபிங்கர் போர்டு. அதில் வச்சு தான் நீங்கள் வந்து நோட்ஸ்லாம் வந்து வாசிக்க முடியும். இந்த மாதிரி நான் வேணா ஒரு டெமோ காட்டுறேன், அந்த மாதிரி வாசிக்கலாம்.
ஒரே ஸ்ட்ரிங்கில் நீங்கள் டிஃப்ரெண்ட் நோட்ஸ் வாசிக்க முடியும் ஃபிங்கர் போர்டுனால.
வேணா டெமோ காட்டுறேன்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரிங்ஸ். நாலு ஸ்ட்ரிங் இருக்கு வயலின்ல. ஜி,
இது வந்து G string,
D, A, E. அதான் வந்து நாலு ஸ்ட்ரிங்ஸ்.
அப்புறம் இது வந்து அப்பர் பவுட். அப்பர் பவுட்டுங்கிறது ஷோல்டர்ஸ் மாதிரி, வயலினோட ஷோல்டர்ஸ் மாதிரி. அதாவது நமக்கு வந்து ஷோல்டர்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி வயலினுக்கு ஷோல்டர்ஸ் இருக்கு.
அதுக்கப்புறம் இது சி பவுட். பார்க்க சி மாதிரியே தெரியுதுல்ல? It's also இது வந்து இதுக்கு பேரும் ரிப்ஸ்ன்னு இருக்கு. ரிப்ஸ்ன்னு இருக்கு. நமக்கு வந்து ரிப் இருக்கிற மாதிரி அதுக்கும் ரிப் இருக்கு.
இது வந்து லோவர் பவுட். அது என்னன்னா அது வந்து லோவர் பவுட்னா வந்து இந்த கடைசி பார்ட், இதுதான் அந்த லோவர் பவுட். அப்புறம்
எஃப் ஹோல்ஸ்.
இது வந்து எஃப் ஷேப் இருக்கிறதுனால அதுக்கு வந்து எஃப் ஹோல்ஸ்னு பேர். ஆ அதுக்குள்ற ஒன்று இருக்குது. அது அது எஃப் ஹோல்ஸில் நீங்கள் உள்ற ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் வந்து சவுண்ட் போஸ்ட். அந்த சவுண்ட் போஸ்டில் வழியாக தான் வந்து நம்ம ஸ்ட்ரிங்ஸ் வந்து வாசிக்கும் போதோ இல்லை ப்ளக் பண்ணும் போதோ சவுண்டுலாம் வருது.
இது வந்து பிரிட்ஜு. பிரிட்ஜு மாதிரியே ஷேப் ஆயிருக்கு. இதுவும் நட்டும் ஒரே இதுதான் பண்ணும். ஸ்ட்ரிங்ஸை வந்து கரெக்ட் பிளேஸில் வச்சுருக்கோம்.
அப்புறம் நல்லா டைட்டாக வச்சுக்கும்.
அப்புறம் இது க்ளூட் ஆகல, அதனால அதை வச்சு விளையாடக்கூடாது,
ஆமாம், விளாண்டிங்கன்னா சில நேரத்தில் உடஞ்சிடலாம். அதுக்கப்புறம் அப்புறம் நிறையா காசு கிடைக்கும்.
டேமேஜ் ஆகிடும்.
காசு கிடைக்கும்னு இல்லை, பே நீங்கள் நிறைய பே பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து டெய்ல் பீஸ். டெய்ல் பீஸில் தான் இந்த ஃபைன் டியூனர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ பிகினர் இல்லைன்னா இன்டர்மீடியட்டில் இருக்கீங்கன்னா நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் இந்த ஃபைன் டியூனர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் டியூன் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது உடனே இது இதெல்லாம் பெக்ஸு யூஸ் பண்ணாதீங்க. அதை நான் ரொம்ப ரொம்ப சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் வயல வியோலா வாசிக்கும் போது ஒரு நாள் நான் வந்து ஒரு டேபிளில் இடித்து அது வந்து இதாயிட்டு அன்டியூன் ஆயிட்டு. அதுக்கப்புறம் நான் அதை வந்து டியூன் பண்ணும்போது அந்த ஏ ஸ்ட்ரிங் இதை வந்து வியோலாவில் உள்ள ஏ ஸ்ட்ரிங் வந்து பாப் ஆயிட்டு, அதாவது உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் ரெண்டு நாளாக வயலின் வாசிக்க முடியுமா, டீச்சர்கிட்டே போய் அது அப்புறம் பிளா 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 அந்த மாதிரி ஆச்சு.
அதுக்கப்புறமா இது வந்து சின் எண்ட் பட்டன். எண்ட் பட்டன் அது வந்து எதுவுமே பண்ணாது. எண்டு அங்கே எண்டில் தான் இருக்கும்.
அது வந்து டெய்ல் பீஸை வந்து ஹோல்டு பண்ணுது.
ஆமாம்,
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்புறம் இது வந்து சின் ரெஸ்ட். சின் ரெஸ்ட்டில் தான் வந்து நீங்கள் வந்து உங்கள் சி உங்கள் தாவங்கட்டை இருக்குல்ல, அதை வந்து இங்கே வந்து ப்ளேஸ் பண்ணணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு. அப்புறம் பேக் சைடு
ஷோல்டர் ரெஸ்ட்.
இது உங்கள் தோள்பட்டையில் இது உங்கள் தோல் தோள்பட்டையில் வச்சு வந்து உங்களுக்கு சாஃப்டாக, அதனால தான் பேக் சைடு சாஃப்டாக இருக்கும்.
இதுக்கு பேர் ஷோல்டர் ரெஸ்ட்.
அது உங்கள் தோள்பட்டையில் வச்சு வாசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி.
இதை வந்து இப்படி போடுவோம். இந்த மாதிரி இருக்கிறத இந்த மாதிரி வச்சு பாருங்க, பிளேஸ் பண்ணிட்டோம்.
ஸோ அவ்வளோதான் வயலின் பார்ட்ஸ் நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ நம்ம வந்து ஸோ போவில் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் பார்ட்ஸ் சிக்ஸ் பார்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அது என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்க்ரூ. இதை வச்சு தான் நீங்கள் வந்து போவெல்லாம் டைட் பண்ணணும். முக்கியமான குறிப்பு, நீங்கள் எப்பயாச்சும் உங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நீங்கள் வந்து போ வச்சு வாசிக்கிறீங்கன்னா நீங்கள் முதல்ல டைட் பண்ணிட்டு வாசிங்க.
கிளாக் வைஸ் டைட் பண்ணணும்.
அப்புறம் கிளாக் வைஸ் இந்த மாதிரி டைட் பண்ணிக்கணும். அது வந்து அது வந்து ஸ்டிக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும் போது ஸ்ட்ரைட்டாக இருந்ததுன்னா அது வந்து அப்படியே வந்து உங்களுக்கு இன்னும் டைட்டு வந்து இனஃப் ஆகிட்டுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து டைட் பண்ணீங்கன்னா ஸ்டிக்கு வந்து உடஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகணும்னு உங்களுக்கே தெரியும், இன்னொரு போ தான் வாங்கணும்.
சரி,
ஸோ இப்போ வந்து ஸ்டிக் நேராகிட்டு உங்களுக்கே தெரியுது.
இப்போ வந்து இதுக்கு பேர் ஸ்க்ரூ.
இதுக்கு பேர் தான் ஸ்க்ரூ. அதோட வேலை இதுதான். அதுக்கப்புறம் இந்த பிளாக் கலரில் இருக்குல்ல, இதுக்கு பேர் வந்து ஃப்ராக்.
இந்த டாட் இருக்குல்ல,
அங்கே வச்சு தான் நீங்கள் வந்து போ வந்து பிடிச்சிப்பீங்க. இப்படி பார்த்தாலே தெரியுது. இப்படி தான் வந்து அப்கமிங் லெசன்ஸில் நாங்கள் வந்து காட்டுவோம்.
அது வந்து அப்கமிங் லெசன்ஸ்ல எப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க.
அது போ எப்படி ஹோல்ட் பண்ணுறது, வயலின் எப்படி ஹோல்ட் பண்ணுறதுன்னு நாங்கள் வந்து அப்கமிங் லெசன்ஸில் காட்டுறோம். அப்புறம்
இது வந்து இந்த மாதிரி கருப்பு கலர்ல வந்து ரப்பர் மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் வந்து கிரிப்பு ஆர் ஃபெரல்.
கிரிப்பு, உங்கள் இங்கே உங்கள் உங்கள்
உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கர் வந்து இங்கே தான் போகும்.
அங்கே தான் வந்து ஒரு நல்ல கிரிப் கிடைக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஹேர், போ ஹேர். ஒரு முக்கிய முக்கியமான குறிப்பு, இது நீங்கள் கேட்டே ஆகணும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்னன்னா, இது வந்து போ ஹேர். போ ஹேரை நீங்கள் சுத்தமாக எப்பயுமே சுத்தமாக எப்பயுமே சுத்தமாக எப்பயுமே நீங்கள் தொடவே கூடாது. ஏன் ஏன் ஏன்னு நீங்கள் ரீசன் கேட்பீங்க, ஏன் இப்படி போ தொடக்கூடாது, போ ஹேர் தொடக்கூடாது, தொட்டா என்னதான் ஆகும்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அதுக்கு ரீசன் என்ன இருக்குன்னா, நீங்கள் உங்கள் உங்கள் கையில் உள்ள ஆயில் இருக்குல்ல, இப்போ நம்ம நேச்சர் ஆயில் இருக்குல்ல உங்கள் கையில் ப்ரொடியூஸ் பண்ணுற ஆயில், அந்த
நேச்சர் ஆயில் உங்கள் பாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஆயிலை வந்து இதை டச் பண்ணால் நல்லா ப்ளே பண்ணாது,
ஆமாம் இந்த மாதிரி இப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆக்சிடென்ட்லி டச் பண்ணிடுறீங்க, இல்லை ரொம்ப நேரம் அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கீங்க அந்த போ ஹேரை, பிடிச்சதுக்கப்புறம் அது வந்து அதில் ஆயில் அதில் வந்து பற்றும், அது ப்ளே ஆகாது.
நல்லா ப்ளே ஆகாது.
அதுக்கப்புறம் போ ஹேர் வந்து என்னத்தால் செய்யப்பட்டதுன்னு நீங்கள் கேட்கலாம்.
Fun fact,
fun fact, அதாவது போ ஹேர் வந்து ஹார்ஸ் ஹேர் இருக்குல்ல, குதிரையோட வால் இருக்குல்ல, அதுல இருந்து வந்து ஒரு ஹேர் வச்சு தான் வந்து இதெல்லாம் வந்து முடியை வச்சு தான் அது வந்து இந்த போ ஹேர் போ வந்து போ ஹேர் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
முடி.
அதுக்கப்புறம்
இது என்ன ஃபேன்சி நேம்னு கேட்பீங்க. It's just called the stick.
Stick, அதோட பேர் வந்து ஸ்டிக்கு மட்டும்தான், குச்சி, அவ்வளோதான்.
Stick குச்சி, அவ்வளோதான்.
அதுக்கு வேற எந்த பர்பஸும் இல்லை. அது வந்து என்னன்னா போ ஹோல்ட் பண்ணுறது, அது வந்து இந்த ஹேரு இதெல்லாம் வந்து ஹோல்ட் பண்ணுறது. இது வந்து டிப்பு. இந்த டிப்பு வந்து ரொம்ப ஈஸியாக டேமேஜ் ஆகிடும்.
பார்த்தீங்களா, சிம்பிளாகவே இருக்கு.
அதாவது இந்த மாதிரி கீழே தட்டுறது, மற்றவங்க எப்படி,
இந்த மாதிரி இப்படி இப்படி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்வாட் ஃபைட் பண்ணுறது வேணாம்.
அப்புறம் மற்றவங்க அடிக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி பேஜை திருப்புறது, அதெல்லாம் அந்த டிப்பை வச்சு நீங்கள் பண்ணவே கூடாது. It's a big வேணாம் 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 வேணாம், அதெல்லாம் பண்ணவே கூடாது.
பிளண்டர் மிஸ்டேக், உடஞ்சிரும்.
அதுக்கப்புறம் அது ஈஸியாக உடஞ்சிரும். இப்போ நான் வந்து இப்படி பண்ணுறேன்னா இப்படி வந்து பண் உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக வாங்க வேண்டியதான்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து அது டிப்பு, அப்புறம் ஆல் பார்ட்ஸ் கற்றுக்கிட்டாச்சு, எக்ஸ்ட்ரா பார்ட்ஸும் கற்றுக்கிட்டாச்சு.
ஆல் பார்ட்ஸ் கற்றுக்காச்சு, எக்ஸ்ட்ரா பார்ட்டும் கற்றுக்காச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் இந்த போ ஹேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ப்ளே பண்ணும்போது சவுண்ட் வராது. ஏன்னா நீங்கள் ராசின் போடல. ராசின்னா என்னடா ராசின்னா கேட்பீங்க. ஆனால் தோ இங்கே இருக்கு பாருங்க, இதான் ராசின்.
இதுதான் ராசின்.
இது வந்து வந்து ஒரு வுட்டு வுட்டோட க்ளூன்னு நினைக்கிறேன். அதை வச்சு தான் மேட் ஆயிருக்கு. இங்கே பாருங்க, அது வந்து ஸ்க்ரூ ஸ்க்ரூவோட பாட்டம் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு பவுடர் மாதிரி வரும்.
இது வந்து ஸ்டிக்.
அதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி பண்ணலாம்.
இப்படி உங்கள் போ வந்து நார்மலாக இப்படி ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணுங்க.
ஆமாம்,
அதான் வந்து அப்போ தான் நல்லா ராசன் கிடைக்கும்.
சேஃபஸ்ட் வே
கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
பண்ணதுக்கப்புறம் தான் நல்லா ப்ளே பண்ண முடியும்.
நாங்கள் என்ன உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறோம்.
பர்ஃபெக்ட் சவுண்ட் வருது பாருங்க. அதனால எல்லாமே ராசனுக்கு தான் போகும்.
எல்லாமே ராசனுக்கு தான்.
ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் சைஸ்ன்னு நாலு சைஸ் இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைஸ் இருக்கும். இது வந்து த்ரீ ஃபோர்ஸ், அது வந்து ஃபுல் சைஸ்,
ஃபோர் ஃபோர்ஸ். இது வந்து நான் ஃபுல் சைஸ் ஃபோர் ஃபோர்ஸ். அதுக்கும் கீழே சைஸ் இருக்குது. அதுக்கு வந்து என்னென்ன சைஸ்னா, ஸோ நான் எல்லா சைஸையும் நான் சொல்கிறேன்.
ஒன் ஹே.
Four fours, three fours, one half size, one four size, one sixteenth, one thirty second.
அதுக்கப்புறமா அதுக்கு கீழே போயிட்டே இருக்கும்.
அதுக்கு கீழே போய்கிட்டே இருக்கும்.
இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான சைஸ் எப்படி தெரியணும்னா வந்து இந்த ஸ்க்ரோலோட எண்டுலேருந்து இப்படி உங்களால் பிடிக்க முடியும் முடியணும். இப்போ வந்து நான் வந்து ஒரு டெமோ காட்டுறேன். இது வந்து எனக்கு பர்ஃபெக்டாக இது வரைக்கும் போக முடியுதுல்ல. இப்போ பாருங்க, Can you hold it?
உங்கள் உங்கள் இது உங்கள் உங்கள் ஹோல் ஃபிங்கர் இந்த ஸ்க்ரோலில் வந்து மடக்கிற மாதிரி இருக்கணும்.
ம் இப்போ வந்து இதை பாருங்க, ஃபோர் ஃபோர்ஸ் நான் பண்ணுறேன்.
ஃபோர் ஃபோர்ஸ் அது ரீச்சே பண்ணல.
இங்கே பாருங்க, எனக்கு இது வரைக்கும் தான் போக முடியும், அதுக்கு மேலே என்னால் போக முடியல.
ஸோ
இப்போ இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்க முடியும் எந்த சைஸ் வயலின் உங்களால் வா எந்த சைஸ் வயலின் நீங்கள் வாங்கணும்னு.
அப்போ ஆன்லைனில் வாங்கும்போது எப்படி வாங்குறதுன்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா ஆன்லைனில் நீங்கள் வாங்கும்போது ஒரு சார்ட் மாதிரி இருக்கும். உங்கள் ஆர்ம் சைஸ் வச்சு வாங்குற மாதிரி ஒரு சார்ட் மாதிரி எல்லாம்.
ஒரு சார்ட் மாதிரி சை ஸ்லைடில் இருக்கும், அதை வச்சு.
அது அமேசான் அந்த ப்ரா அந்த மாதிரி அமேசான் வெப்சைட்டில் நீங்கள் போய் வாங்குறதா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி சைஸ் உங்கள் ஆர்ம் சைஸ் வச்சு நீங்கள் மெஷர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸோ இந்த மாதிரி டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா வந்து ஒரு வயலின் ஷாப்பு அந்த மாதிரி மியூசிக் ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆனால் I recommend you not to buy from online because ஏன்னா வந்து சம்டைம்ஸ் அது ப்ரோக்கனாக வரும், சம்டைம்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வராது. அதனால நீங்கள் வந்து வயலின் ஷாப்புக்கு போய் வாங்குறது பெட்டர்னு நான் சொல்கிறேன்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் வாங்குறது ரெக்கமெண்ட் கிடையாது. சில நேரத்தில் வந்து பிரிட்ஜு வைக்காம கூட வரும். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா பிரிட்ஜு எப்படி வைக்கிறது, இது எப்படி வைக்கிறது, கன்ஃபியூஷன் ஆகிடும். சில நேரத்தில் டியூன் ஆகி கூட வராது வயலின். நம்மளாக தான் அதை டியூன் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல்கிட்ட போயிட்டு தான் நீங்கள் வந்து டியூன் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்களாம் டியூன் பண்ணீங்கன்னா
strings could snap.
Strings could snap.
அதனால this is the end of the video of this lesson. We'll meet you in the next lesson.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.
Bye bye.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் நிறைய பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னா எல்லாத்தையும் பண்ணுங்க. நாங்கள் எப்படி பண்ணோம்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய் நண்பர்களே.
உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க.
பாய் பாய் நண்பர்களே.